இப்போது -512ஓட கன மூலம், அதாவது கியூப் ரூட்டை கண்டுபிடிக்க போகிறோம். ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போது எக்ஸ் இருக்குது, எக்ஸோட மதிப்பு -512ஓட கன மூலமாக இருக்குது. இப்போது எக்ஸ் அடுக்கு 3 அப்படிங்கிறது -512 ஆகும். அதாவது இந்த பக்கம் அடுக்கு 3க்கு உயர்த்துனீங்கன்னா இது ரெண்டும் நீங்கி -512 கிடைக்கும். சரி, இப்போ இந்த கணக்கு பார்க்கலாம். இப்போ இந்த 512 அப்படிங்கிறத எந்த எண்ணை 3 தடவை மல்டிப்ளை பண்ணால் 512 கிடைக்கும்? இதை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியலன்னா நம்ம என்ன செய்யணும்னா இந்த 512ஓட ப்ரைம் ஃபேக்டரைசேஷனை கண்டுபிடிக்கணும். அதாவது 512 பகாக்காரணிப்படுத்தணும். சரி, 512 ஃபேக்டர் பண்ணி அதில் எந்த நம்பர் 3 தடவை வந்திருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த -1 என்ன பண்ணலான்னு பார்த்துடலாம். இப்போ இதை பிரித்து எழுதுகிறேன். Cube root of -1 into 512, -1 into 512 அப்படிங்கிறத இதை பிரித்து எழுதுகிறேன். இப்போ இதை இன்னும் நம்ம எப்படி பிரித்து எழுதலாம்னா cube root of -1 into cube root of 512. இப்போது இந்த -1 கியூப் ரூட் அப்படிங்கிறது என்ன? எந்த எண்ணை 3 முறை பெருக்குனா நமக்கு -1 கிடைக்கும் பார்க்கலாமா? அது -1 தான். -1 கியூப் அப்படின்னா -1 into -1 into -1, இது -1 தான். அப்போது இதை சிம்பிளிஃபை பண்ணால், இதை எளிதாக்குனா -1 தான் கிடைக்கும். இப்போது -1 இன்ட்டு, இப்போது இந்த பகுதியை பார்க்கலாம். -1 into cube root of 512. 512 எப்படி பகாக்காரணிப்படுத்துறது? 512 ரெண்டால் பிரிக்கலாம். இதை ரெண்டால் பிரித்தா 2 இன்ட்டு 256, 256 2 இன்ட்டு 128 அப்படின்னு சொல்லலாம். 128 2 இன்ட்டு 64 அப்படின்னு சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னா 3 2 இருக்குது. 64 2 இன்ட்டு 32 அப்படின்னு சொல்லலாம். 32 2 இன்ட்டு 16, 16 அப்படின்னா 2 இன்ட்டு 8. இதில் நிறைய 8 வந்துகிட்டே இருக்குது. 8 அப்படிங்கிறது 2 இன்ட்டு 4, 4 2 இன்ட்டு 2. இப்போ இதை பார்த்தீங்கன்னா இதில் எக்கச்சக்கமான 2 இருக்குது. என்னன்னீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 ரெண்டுகள் இருக்குது. அப்போது 2 பவர் 9 அப்படிங்கிறது தான் 512. இதை பார்த்தோன்னே உங்களுக்கு ஒரு க்ளூ கிடச்சிருக்கலாம். 2 அடுக்கு 9 அப்படிங்கிறது 512. சரி, இப்போ இதை 3 குழுக்களாக பிரிக்க முடியுதா அப்படின்னு பார்க்கலாமா? இந்த 2ஐ 3 குழுவாக பிரிக்கலாம். இதை 2 ரெண்டாக பிரிக்கலாம். இந்த 2 ஒரு குழு, இந்த 2 இது ரெண்டாவது குழு, இது மூணாவது குழு. இப்போ இந்த குழுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 2 இன்ட்டு 2 அதாவது 4 இருக்குது. ஒவ்வொரு குழுலையும் 4 இருக்குது. இதை இப்படி பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம இதை இன்னும் பெரிய குழுக்களாக பிரிக்கலாம். 3 3ஆக பிரிக்கலாம். இது முதல் குழு, இது ரெண்டாவது குழு, இது மூணாவது குழு. இப்போ இதை நம்ம 3 குரூப்பாக பிரித்தாச்சு. ஒவ்வொரு குரூப்லேயும் 2 × 2 × 2 இருக்குது. இதை மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 8 இருக்கும். இதுலேயும் 8 இருக்குது, இந்த குரூப்லேயும் 8 இருக்குது, இந்த குரூப்லேயும் 8 இருக்குது. அப்போது 512 அப்படிங்கிறத நம்ம 8 × 8 × 8 அப்படின்னு பிரித்து எழுதலாம். 8 × 8 × 8. இப்போது இதை கியூபுக்குள்ளே நம்ம மாற்றி எழுதலாமா? இப்போது மேலே இருக்கிற இந்த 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 பகுதியை மாற்றி எழுதுனா is equal to -1, இங்கே -1 இருக்குது. அப்போது minus minus into cube root of 8 into 8 into 8, 8 அடுக்கு 3. 8 அடுக்கு 3. 8 3 தடவை பெருக்குனா என்ன கிடைக்கும்? 8 3 தடவை பெருக்குனா 512 கிடைக்கும். அப்போது இந்த கன மூலத்துக்குள்ளே இருக்கிற 8 அடுக்கு 3 அப்படிங்கிறத எளிதாக்குனா என்ன கிடைக்கும்? 8 அடுக்கு 3 எளிதாக்குனா இந்த 8 தான் நமக்கு மீதம் கிடைக்கும். -8. அவ்வளோதான், நம்ம முடிச்சாச்சு. இப்போது வேணும்னா நீங்கள் இது சரியா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கலாம். இதை 3 தடவை பெருக்கலாம். 3 தடவை பெருக்குனா -8 பெருக்கல் -8 பெருக்கல் -8. -8 பெருக்கல் -8 அப்படிங்கிறது +64, பெருக்கல் -8 அப்படிங்கிறது -512.